எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுல, ஐம்பது வருஷ கால அரசியல் ப்ரோ.
நாலு வருஷத்தில் வந்து அவர் கொடுத்த திட்டத்தினால பயனடையாத குடும்பங்களே கிடையாது.
ஓகே.
நான் போட மாட்டேன். என்னோட சௌரியம்.
விஜய்கா ஓட்டு குத்தா பாரு மைய பாத்துக்கோங்க.
நான் மாமூலாக போகிறத பண்ணிக்கிட்டு
இல்லை, யாருக்கு வேணா போடலாம்.
காசு காசு வேற ஒன்றும் இல்லை, பேசு பேசு.
அவர் என்ன செஞ்சுட்டாரு திமுக காரர்.
எடப்பாடியாவா? ஆ போடுங்க.
dmk, எடப்பாடி ஐயா, tvk.
தனியாகவே போடுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏங்க இவர் கள்ள ஓட்டு போடுறாருங்க, ரெண்டு ஓட்டு போடுறாரு.
ஆனால் இவன் Vijay தான் ஓட்டு போடுவாங்க.
உதய சூரியன்.
காசு காசு வேற ஒன்றும் இல்லை, பேசு பேசு. போட்டேனா போட்டேனா எங்க தலைவர் ஜெயிச்சா போடணும் எங்களுக்கு.
ஓகே.
ஏற்கனவே எல்லாம் வந்தவங்களே வந்துட்டு இருக்கிறாங்க. இவர் ஒரு இரநூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. அந்த சம்பளத்தை விட்டுட்டு இவர் இங்கே வராருன்னா அவர் எப்படி மக்களுக்கெல்லாம் செய்வார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக செய்வார்.
ஓகே.
அவருக்கு உள்நோக்கம் எதுவும் இல்லை.
ஓகேண்ணா.
வேற யாராவது வந்தால் நல்லா இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்தால் ஆப்பு இருக்குது. நம்மளால Vijay வந்தால்.
ஓகேண்ணா.
ஒன்றே ஒன்று என்னன்னா, எல்லாருக்கும் எல்லாமே சமம், அது ஒன்று தானே Vijay அதுதானே சொல்கிறேன், எல்லாருக்கும் எல்லாமே சமம், அதுதான் Vijay சொல்கிறாரு. என்னதான் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் என்றைக்கும் தலை தலை தான், thalapathy thalapathy தான்.
இந்த வாட்டி எதுவும் முடிவு பண்ண முடியலைங்களா?
நீங்கள் இப்போ இந்த அஞ்சு பேர்த்துல மூணு டைம் எடுத்துக்கோங்க, பொறுமையாக டைம் எடுத்து டிக் பண்ணுங்க, அவ்வளோதான்.
நான் மாமூலாக போகிறத பண்ணிக்கிட்டு
இல்லை, யாருக்கு வேணால் போடலாம்.
இந்த அஞ்சு பேர்த்துல யாருக்கு வேணால் போடுங்க.
புதுசாக கூட கட்சி உருவாக்கலாம், புது ஆளுங்க கூட இருக்காங்க. நேற்று வந்த
ஸ்டாலின் ஐயா, ரெட்டலை, seeman, thalapathy.
டிக் பண்ணுவாங்க.
ஆ டிக் பண்ணுங்க.
இந்த வாட்டி அவர் தான் எதிர்பார்க்கலாம்.
ஓகே, நன்றி.
இல்லை ப்ரோ, இப்போ புதுசாக வராங்கன்னு என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுல்ல, ஐம்பது வருஷ கால அரசியல் ப்ரோ. ஸ்டாலின் வரமாட்டாருன்னு சொன்னாங்க, முத்துவேல் கருணாநிதி என்னும் நான் அப்படின்னு சொன்னார்ல, அடுத்த ஆட்சி எங்களுதே தான். அஞ்சு வருஷம் நாங்களே தான் வரோம்.
நான் வந்து எம் எம் கே ஸ்டாலின் அவர் சிஎம் தான் சூஸ் பண்ணியிருக்கேன்.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, இப்போ இந்த நாலு வருஷத்தில் வந்து அவர் கொடுத்த திட்டத்தினால பயனடையாத குடும்பங்களே கிடையாது.
ஓகே.
அவர் கொடுத்த பஸ்ஸு, ஆயிரம் ரூபா பணம்.
எதனால் அவர் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
அதனால கொஞ்சம் சேஞ்சஸ் வரும் தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு.
எதனால் நான் சூஸ் பண்ணியிருக்கீங்க?
அவர் கேரக்டர் பிடிக்கும்.
கேரக்டர் பிடிக்கும், அதனால் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேண்ணா, நன்றி. என்ன காரணம்ண்ணா?
அது எப்படி சொல்கிறது, இந்த ஆட்சி வந்து ரொம்ப ஊழல் ஆட்சி அதிகமாக நடக்குது.
ஓகே.
அதுமாரி லஞ்சம் ஒழிப்பு அதிகமாக இந்த இதில் நடக்குது. அதனால் ரெட்டல் ஆட்சி வந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி நினைக்கிறோம்.
ஓகேண்ணா. நீங்கள் இப்போ ஒரு பர்சனை சூஸ் பண்ணியிருக்கீங்க, எதனாலக்கா சூஸ் பண்ணியிருக்கீங்க?
அவர் புதுசாக ஆட்சி மாறணும்னு ஆசைப்படுறாங்க, புதுசாக வந்தால் நல்லா இருக்கும்,
அதனால நல்லா இருக்குன்னு சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே.
விஜய்கா ஓட்டு குத்தா பாரு மைய பார்த்துக்கோங்க.
Vijay பார்த்து குத்துறா.
ஓகேண்ணா, மடிச்சு மடிச்சு உள்ளார போட்டேன்.
விஜய்க்கு ஓட்டு நம்மதே நம்மதே அந்த போட்டுரு மதுரை கணக்கு Vijay ரசிகர் ரெண்டு போட்டுரு.
ஓகேண்ணா, நன்றி நன்றி நன்றி.
அவங்க ஆட்சியில் இருக்கும்போது எல்லாமே கரெக்டாக இருந்தது, அதனால் நான் அவங்கள சூஸ் பண்ணி போட்டேன்.
நன்றி.
அப்படின்னா பின்னாடி எழுதிருங்க, பின்னாடி சீட்டில் எழுதிருங்க. இது முதலமைச்சராக யார் வராங்கன்றதுக்காக தான் அந்த அஞ்சு இது போட்டதுண்ணா.
நான் சொல்கிறது அன்புமணி தான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை, அப்படின்னா பின்னாடி எழுதிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிஎம்கேன்னு எழுதிருவேன்.
ஓகே.
எப்பவுமே அவர் தான். எங்கள் ஊர்னா அவர் தான், தருமபுரியில் பிஎம்கே தான்.
ஓகே, நன்றி நன்றி.
நாங்கள் ஒரு Okay, thank you.
என்ன காரணம், போ போன ஆட்சியில் நல்லா தான் எல்லாமே செஞ்சார்.
ஓகே.
இந்த ஆட்சியில் எதுவுமே நல்லதாக செய்யலை.
செய்யலை ஓகே.
இப்போ இருக்கிறவங்க யாருமே.
அதனால மாற்றம் வேணும்.
மாற்றம் கண்டிப்பாக வேணும்.
ஓகேண்ணா, நன்றி.
எனக்கு Vijay ரொம்ப பிடிக்கும்.
Okay, thank you.
ஆ போடுங்க. எடப்பாடி எடப்பாடி ஆ போடுங்க. ஆ இங்கே இங்கே டிக் பண்ணிடுங்க அந்த பாக்ஸ்.
இதே மாதிரி.
ஆ ஓகேம்மா, நன்றி.
யார் அடுத்த சிஎம் நல்லா செய்வாங்கன்னு ஒரு நம்பிக்கையில தான் எல்லாம் ஓட்டு போடுறது.
எதுமா
அஞ்சு பேர்த்தில் ஒருத்தர் செலக்ட் பண்ணியிருக்கீங்க, எதனால் அவரை செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
சரி, இப்போ அது இப்போ பர்சனலாக வேண்டாங்க, இப்போ சொல்ல வேண்டாம்.
ஓகே,
வேண்டாம்.
என்ன காரணம்னா?
எனக்கு Vijay மட்டும் தான் வரணும்.
ஓகே. பேர் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு எங்கிட்டையும் சொல்லக்கூடாது. பேர்
உங்ககிட்டயும் சொல்ல மாட்டேன், அவங்ககிட்டயும் சொல்ல மாட்டேன்.
Okay, right.
இவன் மட்டும்
கள்ள ஓட்டு போடாதீங்க, அதை மடிச்சு போட்டுருங்க.
நாங்கள் வந்து ஒரு மாற்றம் புதுசாக வரட்டுப்பா.
அக்கா ஓகே, thank you. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். கள்ள ஓட்டெல்லாம் போடாதீங்கக்கா. அப்படியே மடிச்சு இதில் போட்டுருங்க. ஆனில் தானே மடிச்சு இது உள்ள போட்டுருங்க.
கணக்கெடுப்பு எடுக்க போகிறோம்.
ரெடி, ஓப்பன் பண்ணியாச்சு. ஓட்டெல்லாம் கொட்டியாச்சு. மொத்தம் நூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டு. கணக்கெடுப்பில் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர்த்திட்ட கேட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு எடுத்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஓட்டு யாருக்குன்னு
எடுத்துட்டு ஓட்டு மட்டும் யாருக்குன்னு சொல்லுங்க ப்ரோ.
tvk ஃபஸ்ட்டு ஓட்டு tvk.
ஓகே ஓகே.
இதில் போடுறேன் ஓட்டு எண்ணிட்டு இதில் போடுறேன். ஓகே,
நான் tvk ஒன்று.
ஆ tvk ஒன்று, ரெண்டாவதும் tvk.
ஓ சிறப்பு. ரெண்டாவது tvk.
tvk.
மூணாவது டிவிகேவா? சிறப்பு.
தளபதியார் சாரி, தளபதியாருன்னு சொல்லக்கூடாது.
dmk. தம்பி ரெண்டு thalapathy
ரெண்டு thalapathy இருக்கக்கூடாது, ஒரே thalapathy தான். இவர் வந்து
udhayanithi ஆ udhayanithi இல்லை இன்பையா.
udhayanithi Stalin. udhayanithi Stalin. இன்பையா.
ஆ இன்பையா. எங்களுக்கு இன்பையா தான் வரணும்.
இன்பையா எடப்பாடி ஐயா எழுதிக்கோங்க மறக்காம.
எடப்பாடி ஐயா படிக்கணும். நான் போட்டேன் ப்ரோ, நீ சொல்றதெல்லாம் கவர்மெண்ட்.
tvk
சிறப்பு.
இன்பையா
ஓ சிறப்பு.
tvk பாத்தியா இல்லையா dmk
ஓகேவா? வெறித்தனம்.
பாத்தியா இல்லையா எங்கள் தலைவர் மோடிஜி?
சூப்பர்.
எடப்பாடி ஐயா இவரும் நல்ல மனுஷர் தான், நல்லா பண்ணியிருக்காரு மக்களுக்காக. எடப்பாடி ஐயா வெறித்தனமான ஃபேனாக இருப்பான் போல், எல்லாத்தையும் இன்ட்டு கொடுத்துட்டு டிவிகேக்கு மட்டும் டிக் மார்க் கொடுத்துருக்காங்க.
எல்லாத்தையும்
இது ஃபேஸ்லலாம் வேறு அடிச்சு விட்ருக்காங்க பார்த்தீங்களா?
செம செம.
எடப்பாடி ஐயா பிராண்டு.
ஏய் சூப்பர் பிராண்டு கொண்டே சூப்பர்.
இன்பையா, சாரி இன்பையான்னு சொல்கிறேன்னு திட்டாதீங்க, எங்களுக்கு அடுத்த முதலமைச்சர் இன்பையா தான் வரணும். இவர் இருக்கட்டும் ஓகே, எங்கள் இன்பையா. எடப்பாடி ஐயா, எடப்பாடி ஐயா dmk tvk
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
எடப்பாடி ஐயா tvk விஜயனா. ஆக்சுவலாக இது என்ன கணக்குன்னு தெரில, எல்லாம் இது யாரையுமே பிடிக்கல அப்படின்ட்டு ஃபுல்லாக அடிச்சு விட்ருக்காங்க. நோட்டா கணக்கில் வந்துடும், நோட்டான்னு போட்டு எழுதி.
ஓ நோட்டா ஒன்றா ஃபஸ்ட் டைமாக ஒரு நோட்டா வந்திருக்கு.
ஆ நோட்டா.
ஓகே.
இன்பநிதி ஐயா
ஓ சார்
விஜயனா எடப்பாடி ஐயா எழுதிட்டீங்களா? ஆ எழுதிட்டேன்.
அதெல்லாம் எழுதிட்டே இருக்கும். சொல்ல சொல்ல கவுண்டர் ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கு.
tvk விஜயனா எடப்பாடி ஐயா விஜயனா sorry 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 Edappadi ஐயா எடப்பாடி ஐயா அது டக்கு டக்கு விஜயனா விஜயனா வருதா?
தம்பி அடிச்சு போடுங்க, கரெக்டாக பார்த்து சொல்லுங்க.
விஜயனா இன்பநிதி ஐயா dmk எடப்பாடி அண்ணா எடப்பாடி ஐயா. டிவிகேவே காணும்,
யாருமே போடலையாட்ட ப்ரோ. சரி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம், இன்னும் இவ்வளோ இருக்குல்ல.
மாற்றி எழுதிடாதீங்க ப்ரோ.
ஓகே ஓகே ப்ரோ.
டிவிகேனா tvk மட்டும்தான்.
தம்பி கணக்கில் நான் டைகராக இருப்பேன் தம்பி.
tvk நோட்டா ஃபேனாக இருப்பாங்க போல், நோட்டாக்கு போட்டிருக்காங்க. நோட்டா ரெண்டு. அந்த இது சொல்லுங்கள் ப்ரோ எத்தனைன்னு.
ம் ஓகே. நோட்டா ரெண்டு ப்ரோ. எடப்பாடி ஐயா.
எடப்பாடி ஐயா dmk ஓகே dmk தான் ப்ரோ மாசு.
ஏன் தம்பி dmk வந்துட்டு இருக்குது? ஐயோ வெறித்தனம்.
நேற்று வந்தவங்கள நாங்கள் காலங்காலமாக இருக்கிறவங்க.
ஓ சூப்பர். ஐம்பது வருஷம் பிராண்டா
பிராண்டு tvk
தம்பி. எங்கள் அண்ணனை பற்றி தெரியுமா தெரியாதா?
tvk
அந்த பிராண்டை உடைக்கிறதான் எங்கள் அண்ணன் ஸ்பெஷலிஸ்ட்டு.
ஓஹோ tvk எடப்பாடி ஐயா
சிறப்பு.
tvk பிராண்டை உடச்சிருவார் போலையே எடப்பாடி ஐயா.
மாஸ்.
ப்ரோ எனக்கு தெரிஞ்சு கணக்கெடுப்பில் tvk tvk dmk
ம் ம் தம்பி எங்கள் dmk இருக்கிறது ஒன்றும் பண்ண முடியாது தம்பி.
இல்லை ப்ரோ, எடப்பாடியும் அண்ணனும் கூட்டணி வச்சா அவ்வளோதான், இதுக்கப்புறம் யாரும் தடுக்க முடியாது.
மா செம்ம வெற்றி தான் போல.
லாஸ்ட்டு dmk
ஃபைனல் ஓட்டு dmk க்கு தான் விழுந்திருக்கு. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க ரிசல்ட் என்னன்னு.
dmk நம்ம தான்.
மக்களே, நம்ம கவுண்ட் பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டு பிளேஸில் யார் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ அனௌன்ஸ் பண்ணிடலாம். நோட்டாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாலு ஓட்டு விழுந்திருக்குங்க. மோடி ஐயாக்கு மொத்தம் மூணு ஓட்டு விழுந்திருக்கு. பாமக கட்சிக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. seeman அண்ணனுக்கு மொத்தம் அஞ்சு ஓட்டு விழுந்திருக்கு. இப்போ ஆக்சுவலாக யார் யாருக்கு போட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா dmk, admk அண்ட் tvk இந்த மூணு பேர் தான் செம்ம லீடிங்கில் இருக்காங்க.
முக்கிய
இப்போ நம்ம கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணி ஃபைனல் வின்னர் ஆரம்பிச்சிருவோமா?
இருங்க இருங்க அதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம், இந்த ஓட்டுக்கு நாங்கள் யாரும் காசு கொடுக்கல, வேறு யாரும் காசு கொடுக்கல, மக்களே முன் வந்து போட்ட ஓட்டு தான்.
ஆமாம், அதான். ஆமாம்,
நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவங்களா அவங்களுக்கு விருப்பப்பட்ட நபருக்கு அவங்களா டிக் பண்ணியிருக்காங்க. Ready, count down start. One two three.
one two three is final winner is T V K.
Is final winner is T V K.
மொத்தம் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் தொண்ணூத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க.
நூற்றி எழுபத்தி ரெண்டு ஓட்டில் தொண்ணூத்தஞ்சு ஓட்டு இவங்களுக்கு, மீதி தான் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அடுத்து admk ஓட்டு முப்பத்தி அஞ்சு ஓட்டு,
ஸோ அவர் தான் செகண்ட் பிளேஸில் இருக்கார்.
செகண்ட் ப்ளேஸில் admk. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா dmk இருபத்தி ஒம்பது ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஓட்டு நம்ம அண்ணன் தான் tvk vijay அண்ணன், வாழ்த்துக்கள். அடுத்த வருஷமும் இதே மாதிரி வெற்றி பெறணும்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் நினச்சது வேறு, நடக்கிறது வேறு.
ஆமாம்.
நாங்கள் வேறு ஒரு கணக்கு போட்டிருந்தோம், வேறு ஒருத்தர் வின் பண்ணுவாங்கன்னு. பட் ஆனால் தலைகீழ அப்படியே மாறிடுச்சு. இதே தான் அடுத்த வருஷம் எலெக்ஷன் அப்பையும்.
அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஊ இந்த எலெக்ஷன் நடத்துறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேட்டூரில் நடத்துதுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே உங்கள் ஊரில் இது மாதிரி நடக்கணும் அப்படின்னா மறக்காமல் எந்த ஊருன்னு சொல்லிட்டு க கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். அண்ட் யார் அடுத்ததாக சிஎம்மாக வரணும்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஷேர், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு and Thalapathy, A D M K, D M K all அரசியல்வாதிகளுக்கும் and அரசியல் தொண்டர்களுக்கும், tvk அரசியல் தொண்டர்களுக்கும் எல்லாத்துக்குமே மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க.
முக்கியமாக டிஎம் tvk tvk
அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வேறு மாதிரி வந்து சந்திக்கிறேன். அது மாதிரி உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் A K.
உங்கள் Alex. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அந்த ரிசல்ட் நீங்களே பார்த்துருவீங்க.
Bye bye, take care. T V K celebration mode on.
தம்பி எங்கே அடிச்சு போடுவேன், நடுவில் இருக்குது.
இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இருக்கும். ஆ ஸோ
tvk இது இங்கேருந்து போயிட்டு இங்கே வரைக்கும் வந்திருக்கு தொண்ணூத்தஞ்சு.
admk தான் செகண்டில் இருக்குது, தேர்ட்டி ஃபைவ். dmk வந்து twenty nine.
Okay,
Okay, bye, take care, bye bye bye.
bye bye.